Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, மாபெரும் சக்தி உனக்கு கிடைக்கப் போகின்றது. மிகப்பெரிய வெற்றி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. ஆம் தங்கமே, நீ நம்பவில்லை என்றாலும் உனக்கு இது நடக்கப் போகின்றது. உன் அப்பா நான் உண்மையைத்தான் கூறுகின்றேன். யாரை போலும் அல்லாமல் இதுதான் நான் என்று தன்னம்பிக்கையுடன் நீ வாழ்ந்து வருகின்றாய் அல்லவா? அதுவே உன்னுடைய மிகப்பெரிய சாதனை. உன் இயல்பை மாறாமல் காப்பது உன் ஆன்மாவின் தூய்மையும் தைரியமும் காட்டுகின்றது. பலர் போல மாற்றம் தேடி ஓடும் இந்த உலகத்தில் நீ உன்னுடைய உண்மை வடிவத்தோடு நிற்பது அரிய அருள். இந்த கம்பீரம், இந்த அமைதி, இந்த உறுதி அனைத்தும் நான் உனக்குள் வைத்த அருளின் வெளிப்பாடு. உன் நம்பிக்கை எப்பொழுதும் என் மீது இருக்கட்டும். நான் உன்னுடன் எப்பொழுதும் இருப்பேன். உன் கால்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உன் முன் நின்று உன்னை நான் வழி நடத்துவேன். உனது தனித்தன்மை தான் உன் பெருமை. இன்னும் கம்பீரமாக நில். உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை எப்பொழுதும் காக்கும் அப்பாவாக, தந்தையாக, உற்ற நண்பனாக, தோழனாக நான் இருப்பேன். உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணத்தை நீ தொடரு. ஒரு இலக்கு நிச்சயிக்கப்பட்ட பிறகு அதிலிருந்து மனம் தளரக்கூடாது. ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஆன்மாவை உடையவர்கள். அவர்களுக்கு அவரவர்களின் கர்ம பாதையும் ஆசைகளும் சிந்தனைகளும் வேறுபட்டவையாகத்தான் இருக்கும். அதனால் யாரின் வாழ்க்கையையும் நீ ஒழுங்குபடுத்த முடியாது. அவர்கள் அனுபவங்களால் மட்டுமே அவர்கள் உண்மையை உணர்வார்கள். இது அவர்களின் ஆன்ம பயணத்தின் ஒரு பகுதி. ஏனெனில் அவர்கள் தங்கள் பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வழி நல்லதோ கெட்டதோ என்பதை உணர்வது அவர்களின் பொறுப்பு. நீ அதனை முன்கூட்டியே சொல்லி அவர்களை திருத்த முயன்றால் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். எனவே பொறுமையாக இரு. உன்னுடைய திசையை நீ மாற்றாதே. உன் மனதில் நம்பிக்கையை வைத்துக்கொள். உன் வாழ்க்கை உனக்கான பாதையில் பத்திரமாக பயணம் செய்யட்டும். பிறரின் விதியை பற்றி வருந்தாமல் உன்னுடைய கடமை எதுவோ அதை சரிவர செய்து கொண்டிரு. உன்னுடன் ஒரே இரத்தத்தில் பிறந்தவர்கள் கூட உன் மனதை புரியாமல் விலகி சென்றார்கள். பிறப்பால் இணைந்தவர்கள் கூட உன்னை கைவிட்ட பொழுது பாதியிலேயே வந்த உறவுகள் விலகுவது அதிசயமல்ல.
சிலர் உன் வாழ்க்கையில் வருவது ஒரு பாடமாகவும் சிலர் போவது ஒரு சுத்திகரிப்பாகவும் இருக்கும். அவர்கள் போவதில்தான் நீ தெளிவை காண்கின்றாய். அவர்களின் துரோகம் உனக்கு வலியாக இருந்தாலும் அது உன் உள்ளத்தின் வலிமையை எழுப்பும் ஒரு தெய்வீக அனுபவம். எனவே யாரும் உன்னை விட்டு சென்றதற்காக வருத்தப்படாதே. உன்னை விட்டு சென்றவர்கள் உன் வாழ்க்கையின் பக்கங்கள் மட்டுமே. நீ உறவுகளை இழந்ததாக அல்ல, அனுபவங்களை பெற்றதாக நினைத்துக்கொள். உனக்கான உண்மை உறவு நானே. நான் ஒருபொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். அதனால் என் மூலமாகவே உனக்கு ஒரு பெரிய சக்தி கிடைக்கப் போகின்றது. அதன் மூலமாக மிக பெரிய வெற்றி வாய்ப்பை நீ பெறப்போகின்றாய். அதுவரை தைரியமாகவும் கவனமாகவும் இரு தங்கமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.